நமக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம கிட்ட சோதனைகள் நடக்குது, நமக்கு நிறைய சோதனை, திரும்ப திரும்ப ஒரே விஷயத்துக்காக சோதனை வந்துட்டே இருக்குது. அந்த சோதனைகள் வர்றப்ப எல்லாம் நீங்க அதை பொறுமையோட ஏத்துக்கிறீங்களா, இல்ல அந்த சோதனைகளை கண்டு புலம்புறது, சத்தம் போடுறது, அதனால பக்கத்துல இருக்கிறவங்க மேல எல்லாம் எரிஞ்சு விழுறது, இந்த மாதிரி நம்மளுடைய சங்கடங்களை வந்து அடுத்தவங்கள்ட்ட புலம்ப ஆரம்பிச்சிடறோமா, அடுத்தவங்கள்ட்ட பேசிட்டே இருக்கும். நீங்க வந்து யாரையாவது ஒருத்தவங்க மீட் பண்ணீங்கன்னா நீங்க என்ன பேசுறீங்க, அதை நீங்க உங்களை வாட்ச் பண்ணி பாருங்க. நீங்க யாரையாவது ஒருத்தரை புதுசா உங்க நண்பரையோ இல்ல வந்து சக யாரோ ஒருத்தரை மீட் பண்ணும்போது என்ன பேசுவோம், நம்ம பேசுறது என்னவா இருக்கும்? நம்ம புலம்புறோமா, இல்ல அவரும் புலம்புறாரு, நம்மளும் சேர்ந்து புலம்புறது, அதை தான் செய்யறோமா? அப்ப அது செய்யறதுல என்ன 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 இருக்குது? அப்ப உங்களுடைய வாழ்க்கைகளை நீங்களே புலம்பிட்டே இருக்கிறீங்க. அப்ப அதுதான் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும். புரியுதுங்களா? அப்போ நமக்கு சோதனைகள் நடக்குது. இந்த சோதனை ஏன் கடவுள் பயங்கரமா சோதிக்கிறான், எனக்கு என்னங்கிறீங்க, ஒரே கஷ்டம், அந்த கஷ்டம், இந்த கஷ்டம், உறவு எல்லாம் ஒரே ஒண்ணும், யாரும் அண்ணன் தம்பி எல்லாம் ஒண்ணும் இல்லை, தங்கச்சி எல்லாம் என்ன எதிரியா நினைக்குது, அது எதிரியா நினைக்குது, இது எதிரியா நினைக்குது, இதெல்லாம் நடக்குதுன்னா இந்த இடத்துல எல்லாம் நீங்க வீக்கா இருக்கிறீங்க, உங்களை சரிப்படுத்துறதுக்கான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், அதை பொறுமையோட வந்து அதை தாங்கிட்டு அதை ஏத்துக்கணும். அந்த இடத்துல எல்லாம் தர்மத்தோட வழியில வாயை விடாம, அவங்கள பேசாம, அவங்க மேல இருக்கிற அன்பு துளி கூட குறையாம, அப்ப கூட அவங்க கூட நீங்க சரியா இருந்துட்டு அந்த வாழ்க்கையை கரெக்டா வாழ்ந்து அந்த கட்டத்தை கடந்து வந்துட்டீங்க அப்படின்னா, அவங்க எல்லாரும் தப்பு செஞ்சாங்கன்னு அப்ப நீங்க சரிங்கிற மாதிரி அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, வருத்தப்படுவாங்க. ரைட்டா? அப்ப உணரக்கூடிய தருணம் வந்துடும். அவங்களே உணரலனாலும் மிச்சம் இருக்கிற எல்லாருமே அவரு பொறுமையான நபர், அவர் என்னதான் இருந்தாலும் ஒரு வார்த்தை கூட அவர் சொன்னது இல்லையா. ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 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 குடும்பத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, சரிங்களா? யாரோ ஒருத்தருக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோ, அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு நடக்குதுன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? ஒரு அண்ணன் தம்பிக்கும் தம்பிக்கும் நடக்குது. இப்போ ரெண்டு பேர் பேசாம இருக்கிறாங்க, அதனால ஒரே பயங்கரமா பிரச்சனை போயிட்டு இருக்குது. இப்ப இவர் போய் அவங்க சொந்தத்துல யாரோ ஒருத்தரை மீட் பண்றாரு, என்ன கேள்விப்பட்டா என்ன உண்மையா பையா, நீங்க தான் விட்டு கொடுக்கணும், நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும், அவன் எவ்வளவு பெரிய பிரச்சனை பண்றான் தெரியுமா, அதை பண்றான் இதை பண்றான்னு சொல்லி அவரை பத்தி அத்தனை நெகட்டிவையும் எடுத்து சொல்றது. அவர் வாங்கினவர் அடுத்து கொஞ்ச நேரம் நீங்க போனது போது அவர் போவாருங்க. அப்ப அவர் சொல்லுவாரு, அவர்கிட்ட அவர் ஸ்டார்ட் பண்ணி விடுவார். ஸ்டார்ட் பண்ணோடனே இவர் என்ன பண்ணுவாரு, உங்களை பத்தி எல்லாத்தையும் அவர் சொல்லுவார். இப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா, உங்ககிட்ட வாங்கின விஷயத்த அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவன் இன்னும் இது ரொம்ப பயங்கர கோபத்துல இருக்காங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க, ஆள் பெருசா மாறிட்டாங்கன்னு அவர் இன்னும் கொஞ்சம் <clears throat> திரு ஏத்தி விடுவார். அப்ப ஏற்கனவே வந்ததை விட இன்னும் கொஞ்சம் அவர் இன்னும் மோசமா போவார். இப்ப இது எதனால வந்தது அப்படின்னா, நம்மளுடைய புலம்பல்கள்னால. அங்க போய் அவர் கேட்கிறாரு, என்ன பையன் தம்பி இப்படி, தம்பின்னா எனக்கு ரொம்ப உயிருங்க எப்பயுமே, அவனுக்காக நான் இது இவ்வளவோ செஞ்சிருக்கிறேன், ஒரு பெரிய விஷயம் இல்லை, இதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமே இல்லைங்க, அவன் கேட்டா நான் கொடுத்துட்டு போயிடுவேங்க, நான் அதாங்க யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படி நம்ம சொன்னோம்னா அவரால் என்ன பண்ண முடியாது, தொடர்ச்சியா நான் அவரை பத்தி அவரால் எதுவுமே கிண்டி விட முடியாது.
சரிங்களா? இப்படி பண்ணவே முடியாது. அவர் வந்து சொல்லும்போது அண்ணன்ட்ட சொன்னார்னா, என் அண்ணன் அப்படிதாங்க, எப்பயும் இப்படிதான் இருப்பாரு, எனக்கு தெரியும், நாங்க என்ன பண்றோம்னு எங்களுக்கு தெரியுங்க அப்படின்னா அது அதோட முடிஞ்சுது. ஆனா நாம என்ன பண்றோம்னா, நமக்கு பிடிக்காதவங்களை யாராவது பேசுறதுக்கு தயாரா இருந்தாங்கன்னா அது காது கொடுத்து கேட்டாலே தவறு. கேட்க ஆரம்பிச்சிட்டீங்கனாலே முடிஞ்சு போச்சு, நீங்க மாறிட்டீங்க என்ன அர்த்தம்? உங்க வீட்டுல உங்க அப்பாவோ இல்ல அம்மாவோ இல்ல யாரோ ஒருத்தர் இல்ல மோசமா இப்படிதான் இருக்காங்க, நீங்க போறீங்க, என்ன உங்க அம்மா இப்படிதான் நடக்குதாம்ல, அப்படி பண்ணுதாம்ல, இப்படி பண்ணுதாம்ல அப்படின்னா, எங்க அம்மா எப்பயுமே அப்படிதாங்க கோவமா தான் இருக்கும், அது எனக்கு தெரியுங்க, நாங்க பாத்துக்கிறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சுது. அதுக்கு முறை அவங்க அதை பத்தி பேசவே மாட்டாங்க. ஆனா நாம என்ன பண்ணுவோம், இங்க நிறைய இப்ப வேலையே அதுதான் நடந்துட்டு இருக்குது, புரியுதுங்களா? வெளியில என்ன வேலை நடந்துட்டு இருக்குன்னா, நிறைய ஆன்மாக்கள் தவறான வழியில இருக்கிறதுனாலையும் நம்ம கூட இருக்கிற எல்லா ஆன்மாலும் சரியான ஆன்மாக்கள் சொல்ல முடியாது இல்லையா? அப்ப நாம யாருகிட்ட எதை சொல்ல நம்ம அந்த விளைவு நடக்கிறதுக்கு யார் காரணமா இருக்கிறா? நம்ம தான். நம்ம போய் புலம்புறதுனாலதான் அவங்கள இது மாதிரி சொல்ல வேண்டியிருக்குது. உங்க வீட்டு விஷயத்தை பத்தி நீங்க யாருக்கிட்டையுமே புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை, யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் சொல்றதுனால என்ன நடந்திருக்கு இது வரைக்கும்? பிரச்சனை தான் அதிகமாகும். உங்க வீட்டை பத்தி நல்லதை மட்டும் நிறைய பேர்கிட்ட சொல்லுங்க. உங்ககிட்ட பேசாம இருக்கிறப்ப கூட அவருடைய நல்ல விஷயங்களை சொல்லுங்க, அவரை பற்றிய நல்லதை சொல்லுங்க, அவர் மேல நீங்க அன்பா இருக்கிற விஷயத்தை பத்தி சொல்லுங்க, இதை பத்தி சொல்லுங்க, என்ன நடக்கும்? அவர் சப்புன்னு போயிடும். அந்த மாதிரி தூண்டுற ஆன்மாக்கள் ஒண்ணுமே இருக்காது, சரிங்களா? இந்த ஒரு புரிதல் நம்மளுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா எவ்வளவு சோதனைகள் நடந்தாலும் என்ன துரோகம் இழைத்தாலும் அதையெல்லாம் நீங்க வந்து பொறுமையோட பரவாயில்ல, எவ்வளவு தூரம் பண்ண முடியும் உங்களால, இந்த ஆன்மா விடுதலை அடையிற அளவுக்கு பண்ண முடியுமா? பண்ணிட்டு போட்டும், முடிஞ்சா பண்ணட்டும். அதை பத்திலாம் நீங்க எதுவுமே யோசிக்கவே வேண்டியதில்லை. நிறைய பண இழப்பு வந்தாலும் சரி, எவ்வளவு பணங்களை நம்ம இழந்தாலும் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளால சம்பாதிக்க முடியும். இதுவே பொய் தான். அது நான் தான் சம்பாதிச்சேன் இவ்வளவு நாள், பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் வேலை செய்ய வேண்டியிருக்கும், இது செஞ்சுட்டு போறேன். ஆரோக்கியத்துல சவால் வருது. ஆரோக்கியம் வந்து பொழுதேனிக்கு ஆரோக்கியம் கெட்டுக்கிட்டே இருக்கு, ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருக்கு, உடம்பு வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குது, அதை உடனே அதையே புலம்புறது. அப்ப நமக்கு புலம்புறதுக்கு ஏதாவது ஒரு டாபிக், ஏன்னா நம்ம கிட்ட அந்த பொறுமை இல்லை, அதை தாங்கிக்கவோ அதை ஏத்துக்கவோ அந்த மனசு இல்லை. அது இருந்துச்சு அப்படின்னா நீங்க யாருக்கிட்டையும் போய் உங்களை பத்தியோ உங்க ஃபேமிலியை பத்தியோ அல்லது உங்களுடைய எனக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு வீக் அது? நான் பொழுதையும் சொல்லிட்டேன், எனக்கு யாரு அதை பண்ணுது இதை பண்ணுதுன்னு சொன்னா யாரை தூத்திக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? உங்களையே நீங்க தூத்திக்கிறீங்க, புரியுதுங்களா? உங்களை பத்தியே போய் நீங்க வெளியில தூத்திக்கிறீங்க, நீங்களே தூத்திக்கிறீங்க. யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு வந்து எய்ட்ஸ் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாரா பொழுது என்னைக்கும்? யாராவது எனக்கு ஒரு கேன்சர் இருக்குன்னு ஒரு அவரே வந்து சொல்லிட்டு இருப்பாரா? அப்படி சொன்னாருன்னா அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அப்படிலாம் இருக்குன்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. அது இருக்கு, இது இருக்கு, எனக்கு சுகர் இருக்கு, எனக்கு அதை எடுத்தாச்சு இதை எடுத்தாச்சு. இதெல்லாம் யாரு கேட்டா? ஏன் அதெல்லாம் நீங்க வெளிப்படுத்திட்டு இருக்கிறீங்க? அது சொல்றதுனால உங்களுக்கு என்ன நடக்க போகுது? அங்கேருந்து என்ன அனுதாபம் வந்து எதுவும் அவங்க எதுவும் சரி பண்ணிடுவாங்களா? அவங்க ஏதாவது இது பண்ண போறாங்க?
தேவையில்லை. தேவை ஏற்பட்டால் சொல்லுங்க, தேவை இல்லாம சொல்ல வேண்டியதில்லை. அந்த இடத்துல ஒரு தேவை இருக்கு, அவங்க கேட்டிருக்காங்க, நீங்க அதுக்காக மறைக்கிறீங்கன்னு இல்லை, தேவையில்லை அதனால சொல்லலை. புரியுதுங்களா? அங்க அந்த அந்த நம்மளுக்கு வந்து அந்த ஒரு கான்வர்சேஷனே அங்க வந்திருக்காது. ஆனா நாம என்ன பண்ணுவோம், நம்மளோட விஷயத்த அங்க எங்கேயோ கொண்டு புகுத்திடுவோம். அந்த இடத்துல அது சொல்லணும், அது தேவைப்படுது, அதுக்காக சொல்லலாம். போங்க, இதுதாங்க பிரச்சனை, இந்த சவால் இருக்குது. இல்ல ஒருத்தர் ஆரோக்கியத்தை பத்தி நல்ல டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னா, ஓ அப்படியா, இது நல்லா இருக்கணும்னா என்னெல்லாம் எடுத்துக்கலாம் நல்லா இருக்கிறதுக்கு அப்படி கேட்கலாம். அவர் உங்கள்கிட்ட கேட்க போறல, உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் கேட்க போறல, நல்லா இருக்கிறது என்னவோ அது சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட போறாரு. பண இழப்பு இருக்குது, அந்த மாதிரி ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டாரு, அது மாதிரி இருக்குது. அப்ப அதை வந்து நீங்க அங்க வந்து ஒருத்தர் வந்து இப்ப இதுல வந்து கேட்கிறாங்க, உங்களுக்கு உண்மையிலே திருடன் திருடிட்டு போயிட்டா இல்ல ஏதோ தப்பு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, பெரிய அளவுல பிரச்சனை, போலீஸ் வந்து கேட்கிறாரு, இப்ப வந்து கேட்கிறாரு, சொல்லுங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா. அப்ப நீங்க என்ன பண்ணணும், என்ன உண்மை நடந்துச்சோ அந்த உண்மையை சொல்லுங்க, முடிஞ்சிச்சு. நம்ம பாக்குற எல்லாருக்கிட்டையும் இந்த விஷயத்தையும் சொல்லிட்டே இருக்கிறதுனால என்ன நடக்கும், என்ன உணர்வுல நீங்க இருப்பீங்க? அப்போ திரும்ப திரும்ப அந்த விஷயங்கள் உங்களுக்கு நடந்துட்டே இருக்கும். அப்ப இதெல்லாம் இல்லாம பொறுமையோட ஹேண்டில் பண்ணுங்க, எல்லாத்தையுமே பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க, பொறுமையா இருங்க, காத்துருங்க. அதனால பொறுத்தார் பூமி ஆழ்வார் ஏன் சொன்னாங்க, பொறுத்தார் பூமியே ஆழ்வார்னு எதுக்கு சொன்னாங்க? பொறுமைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா உங்களால எல்லாமே உங்க காலுக்கு கீழே தான், அவ்வளவு பெரிய நபரா நீங்க இருப்பீங்க. அந்த ஒரு தன்மையை நீங்க வச்சுக்கோங்க. அடுத்து பணிவு அப்படின்ற ஒரு விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய நண்பர்களை தரும் உங்களுக்கு. நீங்க எங்கெங்கெல்லாம் பணிவா இருக்கிறீங்களோ, எந்த இடத்துல எல்லாம் பணிவா இருக்கிறீங்களோ, அது நண்பர்களையும் உங்களுக்கான அமைதியையும் தருங்க. உங்க வாழ்க்கையில அமைதி வரும், உண்மையான அமைதி கிடைக்கும், உண்மையான உறவுகள் கிடைக்கும், அன்பான உறவுகள் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய அகங்காரம் இல்லாம போயிடுதுங்க. அகங்காரத்தோடு நம்ம தெரிஞ்சுட்டே இருந்தோம்னா நமக்கு கிடைக்கிறதெல்லாம் நண்பர்கள்ல துரோகிகளா இருப்பாங்க, நடிச்சிட்டு இருப்பாங்க, நம்ம கிட்ட நண்பர்கள் மாறி நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நண்பர்கள் கிடையாது. ஆனா ஏன்னா உங்களுடைய அகங்காரமும் உங்களுடைய அதிகாரமும் அவங்கள அப்படி நடிக்க வைக்கும். அவர் நடிக்கிறதுக்கு காரணம், ஏன் அப்படிலாம் நடிக்கிறாங்க, ஏமாத்திட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க, அது காரணம் யாருன்னா நம்மளாதான் இருக்கும். நம்மளுடைய அதிகாரம், நம்மளுடைய கர்வம், நம்ம கிட்ட ஏதோ ஒரு விஷயம் பெருசா இருக்குது, அதை அவங்க பயன்படுத்திக்க நினைக்கிறாங்க, அதுக்காக நம்ம கிட்ட நடிக்கிறாங்க. நீங்க ரொம்ப எளிமையாகவும் பணிவாகவும் சாதாரண நபரா இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க உண்மையாவே அவங்களுடைய ஹார்ட் டு ஹார்ட் அவங்களே உங்கள்கிட்ட வந்து இருந்திருப்பாங்க. சரிங்களா? அந்த ஒரு தன்மையை நமக்குள்ள வளர்த்துக்கோங்க, அது மாதிரி நடக்க பாருங்க.